மாடு பேர் வந்து அசால்ட்டுன்னு. அசால்ட்னா அதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும், பேருக்கு ஏற்ற மாதிரியே.
ம் ம்
சாம நிற்கும் இப்போதைக்கு பச்சை புள்ள மாதிரி நிற்கும். என் களத்தில் அவுத்தோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதோட நிற்கிறதோட டபுள் மடங்காக ரோஸ் அதிகமாயிரும். அது புதுசாக ஒரு பத்து ஊரில் அவுத்தோம், பத்து ஊர்லுமே சிறப்பாக இருந்துச்சு.
ம்
கோயம்புத்தூர் ஸ்டேடியத்தில் அவுத்தோம் ரெண்டு வாட்டி. அதுக்கப்புறம் இங்கே நம்ம லோக்கல் ஃபுல்லாக அவுத்தோம். மாடு நல்லா இருந்துச்சு. வேண்டியது நல்லா விளாண்டுச்சு மாடு, சூப்பராக விளாண்டுச்சு.
ம் ம்
ஃபஸ்ட்டு டோக்கனு ஃபஸ்ட்டு மாடாக கூப்பிட்டுருந்தாங்க பார்க்க வச்சு. மாடு நல்லா ரசனையாக ஃபஸ்ட்டு மாடாக அந்த jallikattu ல ஃபஸ்ட்டு மாடாக நல்லா விளாட்டு விளாண்டுச்சு மாடு. ரோசமாக இருந்துச்சு.
ம் ம்
எல்லா பசங்களுமே வந்தாங்க. நம்ம இந்த மாடு போகிறதுனா நம்ம பசங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்துருவாங்க. நான் அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இந்த மாட்டுக்கு.
இந்த காலை
மாதிரி பாசமாக இருக்கும் கட்டுத்தரையிலேயே.
அதாங்க பார்த்தா தெரியுதுங்களே.
பச்சை பச்சை புள்ள மாதிரி நிற்கும்.
ம்
அங்கே கொண்டு போயிட்டோம்னா அதுக்கு டபுள் மடங்காக பண்ணிடலாம். கொண்டு போகிறத விட எல்லாமே பேசாமல் நீங்கள் கொண்டு போகிறது எல்லாமே அங்கே களத்தில் மட்டும்தான் பண்ணும்.
சரி சரிங்க. ம்
வெளியிலே வந்து பிடிச்சிக்கலாம், ஒரு ஆள் பிடிச்சி கொண்டு வந்துடலாம்.
ஹலோ வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ.
வணக்கண்ணே. என் பேர் பிரவீன். பேர் வந்து அசால்ட்டு.
ம்
வீட்டில் அசால்ட்டாக தான் இருக்கும், எதுவும் பண்ணாது.
ம்
அவுக்குற வரைக்கும் எந்த சேட்டையும் பண்ணாது. அதுக்கப்புறம் அது வேலையை வேறு மாதிரி மாறிக்கும். சொல்லி டக்கு டக்குன்னு பாயங்க எல்லாம் பண்ணோம்.
ம் ம் அந்த காளையை நீங்கள் தான் கொண்டு போகிறதா?
வெளியில வந்து நின்றுக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் பசங்க எல்லாரும் வந்து
சரி, நீங்கள் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பல களங்கள் கொண்டு போறீங்க. உங்களுக்கு பிடிச்சமான இது விளையாண்ட களங்கள் ஒரு பிடிச்சமான களம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி பற்றி சொல்லுங்களேன்.
அலங்காநல்லூர் கீழே கரகெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வந்தோன்னே கட்டையை பாஞ்சிட்டு திரும்பி நல்லா விளாண்டுச்சு.
ம்
அதே மாதிரி இந்த பாப்பாங்கடியெல்லாம் நல்லா விளாண்டுச்சு.
சரிங்க, ரைட்டு.
வந்தாலும் விளாண்டுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ
அதுக்கப்புறம் அது தொழிலை காட்டிடும், டக்குன்னு காட்டும்.
சரி, உங்கள் தகவல் ரொம்ப நன்றி. ஓகே.
இந்த காலை முன்னாடியே பார்த்துருப்போம் நம்ம வீடியோவில்.
ஆமாங்க.
அதிக வியூஸ் போச்சு இந்த காளைக்கு.
ம்
நான் மாட்டு பேர் வந்து நரசிம்மா. நல்ல ஒரு விளையாட்டு மாடு, தரமான விளையாட்டு மாடு.
ம்
மாடும் பார்க்க லட்சணமாக அழகாக இருக்கும் மாடு. அது வந்து மதுரை மாடு, மதுரை மாடு நல்ல ரசனையான மாடு.
ம் ம்
இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஒரு ஏழு எட்டு காலம் அவுத்துருப்போம். அவுத்த காலம் எல்லாமே சிறப்பான விளையாட்டு, நல்ல ஒரு விளையாட்டு. அதில் அரசடிப்பட்டி நாலு ரோட்டில் வந்து அவ்வளோ ஒரு அருமையான ஆட்டம். ரசிகர்கள்லாம் அவ்வளோ ஃபேன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு சவுண்டு, அவ்வளோ ஒரு ஃபேன்ஸ்.
ம் ம்
இதுக்கு சரியான சவுண்டாக இருந்துச்சு. நல்லா விளாண்டுச்சு மாடு, ரொம்ப நேரம் நின்று விளாண்டுச்சு. விளாண்டுட்டு காய்ச்சி வெட்டிட்டு உள்ளே நின்றுட்டு இருந்துச்சு. அதே மாதிரி நெம்மக்கோட்டையிலே நல்லா விளாண்டுச்சு, நல்லா விளாட்டு.
ம் ம்
அரசடிப்பட்டியிலே நல்லா விளாட்டு. அதே மாதிரி ஸ்டேடியத்தில் ஒரு வாட்டி அவுத்தம் விளாண்டுருக்கு.
ம்
அது இல்லாமல் இங்கே லோக்கல் ஃபுல்லாக நல்லா ஒரு விளாட்டு. விரட்டில் ஒரு விரட்டில் கன்றமாணிக்க விரட்டில் அவுத்தோம், விளாண்டுச்சு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தயாராக இருக்காங்களா?
இருபத்தி ஆறுக்கு நல்லா ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்காக ரெடியில் இருக்காங்க.
ஆமாம், போன டைம் நம்ம இதை வீடியோ போட்டோம்னா நல்லா வைரல் ஆச்சு இந்த காலை.
ஆ ஆமாம், பக்கத்துலேயே நெருங்கி நம்ம பிடிக்க முடியாது யாரும். அதனால தான் நம்ம கம்மியாக அப்படி பசங்க யாரும் இருந்தாங்கன்னா தூக்கி போட்டு பாயால உதச்சிடுறோம்.
சரிங்க
தூக்கி நல்லா ரோசமான மாடு.
சரிங்க, அது மாதிரி.
இப்போதைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
நம்ம கட்டு களத்துக்கு கொண்டு வரப்ப அந்த மஞ்சள் குங்குமம் துண்ணூறு அதெல்லாம் அடித்து கொண்டு வரப்ப அவ்வளோ ஒரு தோரணையாக இருக்கும்.
ம் ம்
மல்லிகைப்பூ சுற்றி ரோசா மாலை கட்டி ஒரு ரசனையாக ஒரு மாடு வாடியில் வந்தோடனே ஏறி பாயாமல் ஒரு ரெண்டு காலையும் தூக்கிட்டு பறந்து ஒரு மாதிரி சுற்றும், டிஃப்ரெண்ட்டாக சுற்றும் மாடு.
இந்த காலையை பற்றி பார்க்கலாங்களா?
சரி ஓகே.
சரி, ஓகே ஓகே.
இந்த ஆதினே வா, ஆமாம், மோசமான மாடு அது.
வேற சொன்னாவே ஆளப்பாயுது.
மாடு வந்து அழகான மாடு, நல்லா லட்சணமான மாடு.
ம்
சுத்த பால் வெள்ளைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நிறம். அது நல்ல நாட்டு மாடு.
ம்
அரியலூர்ல இருந்து எடுத்த மாடு. ஒரு நாட்டு மாடு.
ம்
எங்கே போனாலும் நல்லா கழட்டி போட்டு, எத்தனை பேர் வேணா கழட்டி கழட்டி போட்டு நல்லா லாடு மாடு.
சரிங்க.
நல்ல தரமான மாடு, நல்ல மாடு.
ம்
அரியலூர்ல வந்து நம்ம மாமாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்கவும் ஆசைப்பட்டு கேட்கவும் உடனே கொடுத்துட்டாங்க மாடு.
சரிங்க. இப்போ இந்த இந்த வருஷம் அவுத்துங்களா?
இந்த வருஷம் அவுத்தோம்னே.
ஆ
இந்த வருஷம் பெரிய பெரிய ஊர் எல்லாமே அவுத்தோம். உள்ள நல்லா விளாண்டுச்சு.
சரிங்க.
அதே மாதிரி இங்கே புள்ளம்பாடி அந்த சைடு அரியலூர் பக்கத்து ஒரு நாலஞ்சு வாட்டி விளாண்டுருக்கு.
ம் ம்.
நல்ல லாட்டு.
நல்லா.
இதில் பிடிச்சா அது பாட்டு பேசாம வரும்.
ஆ.
அவுத்துட்டு நம்ம உள்ளே கயிறு அடிச்சு வெளியில கட்டினோம்னா அது பாட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கும்.
ஆ. ஆ.
வீட்டுக்கு பிடிச்சி வந்துடலாம். அப்படியே கழுத்து கயிறுல அவுத்தா மட்டும் விளாண்டுட்டு அப்படியே வந்துடும்.
ம்.
ஒரு பாசமான மாடு.
ஓகே, பார்க்கல தெரியுதுங்க.
ஆமாண்ணே, நல்ல அழகான மாடு.
சரி சரிங்க.
வெள்ளையில வந்து மா வெள்ளை கலர் சுத்த பால் வெள்ளையில வாங்கணும்னு மாமாவுக்கு ரொம்ப நாள் ஆசை.
ம்.
அதனால அந்த மாடை கேட்கவும் உடனே கொடுத்தாங்க.
ஆ.
ஜோடிச்சு கொண்டு போனோம்னா என்ன அழகா இருக்கும் மாடு பார்க்க தோரணையா இருக்கு.
சரிங்க சரிங்க.
சரி சரி பார்க்கலாம்.
சரி, நம்ம அடுத்த காலை பார்க்கலாங்களா? சரி வாங்க.
விக்னே, இந்த காளை வந்து இதோட நேம் வந்து புகழ். இது வந்து பெரிய லெவலில் ஒரு சிறந்த விளையாட்டு காளையாக வந்து தேர்வு செய்யப்பட்ட மாடு. இது வந்து அப்படிங்கிற jallikattu ல வந்து சிறந்த காளைன்னு சொல்லி பிரித்து அறிவிச்சாங்க.
ம். ம். ம்.
அடுத்து கோயிலூருங்கிற jallikattu ல வந்து சிறந்த முறையில் ஒரு ஒன்றரை நிமிஷம் அப்படி விளாண்டாங்க.
இந்த வருஷம். ம்.
எனக்கு ஃபேவரட் காளைன்னு சொன்னால் இந்த காளை இடத்துல இந்த மாடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த காலை பேர் என்ன சொன்னீங்க?
புகழ். பாசத்துலேயும் சரி வீரத்துலேயும் சரி இந்த மாடை அடிச்சுக்க மாதிரி எந்த மாடு இல்லை.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் இந்த மாடை பழகுனோம்னா நான் உட்காந்தனா கூட என் கீழே வந்து படுக்கும் இந்த மாடு. கூடவே நம்ம புள்ள மாதிரி இந்த மாடு நம்ம கூட நல்லா பழகும்.
நீங்கள் அந்த காலத்தை கொண்டு போவீங்களா?
ஆ ஆமாம், கொண்டு போவேன்.
சரி சரிங்க.
கோயிலுக்கு jallikattu னா போயிருக்கும் மாடை கொண்டு போய். இந்த காளையை ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட் காளைங்களா அந்த காளையை.
நம் நம்ம அண்ணன் கட்டத்தரங்களே இந்த காலம் ரொம்ப பிடிக்குமா?
ஆ ஆமாம்,
ரொம்ப மகிழ்ச்சி. வர ரெண்டாயிரத்தி இருபது தயாராக இருக்குங்களா அந்த காலை?
கண்டிப்பாக தயாராக இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த காளை சிறப்பாக விளாடும்.
ம். ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
நம்ம ஏற்கனவே போன வீடியோ நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாம்
இருந்தாலும் வந்து இந்த கொஞ்சம் இதை பற்றி எனக்கு தகவல் புதுசாக நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா?
ஆமாண்ணே.
சரி, அவங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டோம். இதை பற்றி தகவல் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அவங்க வந்து இப்போ போன வருஷம் சொன்னது எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு களத்துல என்ன பண்ணுச்சுன்னு தான் சொன்னோம்.
ஆமாங்க.
இப்போ இருபத்தி அஞ்சு களத்துல என்ன சொல்லலை, அது வந்து சொல்லணும்னா மக்களுக்கு வந்து தெரியும் என்ன பண்ணுச்சுன்ட்டு.
ஆ. க கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நல்ல ஒரு விளாட்டு மாடு நல்லா விளாண்டுச்சு.
சரி
இருபத்தி நாலுல கோயிலூர்ல வந்து பெரிய அளவுல நல்லா விளாண்டுச்சு மாடு.
சரிங்க.
ஏன்னா எங்க கூட இங்க நல்லா பாஞ்சு தூக்கி இருந்துச்சு மாடு, நல்லா விளாண்டுச்சு.
ம். ம்.
அதே குளம் கோயிலூர்ல கொண்டு போய் ஃபர்ஸ்ட் வாட்டி அவுத்தோம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க ஐயா. ம்.
அதே மாதிரி அதே ஸ்டைலில் மாடு விளாண்டுச்சு.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
அதே மாதிரி நல்லா விளாட்டு மாடு நல்லா விளாண்டுச்சு.
ம்.
அதே மாதிரி இங்க நம்ம எருமப்பட்டி, சேலம் மாவட்டம் எருமப்பட்டியில சிறந்த காளையா தேர்வு செய்யப்பட்டு ஃப்ரிட்ஜு பரிசு கொடுத்தாங்க மாட்டுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி மாடு பாசமான மாடு. மாடு யாராச்சும் இப்ப நீங்களே வந்தீங்கன்னா மாடு யாராச்சும் உட்காந்துருக்க அப்படின்னா நீங்க போய் சும்மா உட்காந்துட்டு தலையை சாச்சிங்கன்னா போதும், அது பாடு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடும்.
ம். இல்லை, பார்த்தா தெரியுதுங்க.
ஆஹ் நல்லா பாசமான மாடு.
ஒரு ஆ.
கயிறு எல்லாம் தேவையில்ல அதுக்கு, சும்மா கழுத்து கயிறு அப்படியே பிடிச்சிட்டு போய் அவுத்துட்டு அப்படியே கழுத்து கயிறுலேயே கூட்டிட்டு வந்துடலாம்.
ஓ. ம். ஆனால் வாடியில் பார்த்தீங்கன்னா.
வாடியில வந்து நல்லா விளாட்டு மாடு, நல்லா சுத்து மாடு, நல்லா விளாட்டு மாடா இருக்கும்.
ம். ம். ஆ.
நல்லா பாசமான மாடு. போன வீடியோல கூட நம்ம நண்பர் களமூர்ல இருந்து அருண் ஒரு நண்பர் வந்திருப்பாரு.
ஆ.
அவர் தான் இன்டர்வியூ கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா ட்ரெண்டிங் ஆச்சு அந்த வீடியோ.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் ஒரு ஹாஸ்பிட்டல் போறதுனால வர முடியலன்னு சொல்லியிருந்தாங்க.
க கண்டிப்பாக அவர்.
ரொம்ப மிஸ் பண்ற வீடியோவை கோட்டையில் வேலண்ணை வந்து பார்க்க முடியல, இன்டர்வியூ எடுக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
அந்த சேனல்ல போட்டது வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங் ஆச்சு.
ம்.
நல்ல புதுக்கோட்டை மாவட்டத்துல நிறைய பேர் தெரிஞ்சிச்சு அந்த நம்ம சேனல்ல போட்டது.
சரி சரி சரிங்க.
நம்மளுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கு வந்து பெரிய நன்றி.
ரொம்ப நன்றி சந்தோஷம்.
சரி, ம் தொடர்ந்து இன்னும் நிறைய காளைகள் இருக்கு, எல்லாத்தையும் பார்ப்போம்.
கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம இணைப்பில் இருப்போம். ஆ சரிங்க, கண்டிப்பாக.
சரி பார்ப்போம்.
ஓகே, தொடர்ந்து பார்க்கலாங்களா?
சரி ஓகே.
சரி வாங்க. நம்ம போன வீடியோவில் வந்து இந்த காளையை பற்றி நம்ம பார்க்கல. இது புது வரவுங்களா?
ஆமாண்ணே, இந்த காளையை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
இந்த காளை வந்து jallikattu ஸ்டார்ட் பண்ண அந்த சீசன்லாம் எடுத்தோம். நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. இது நல்ல ஒரு எப்படின்னா ஒரு அழகு தோரணையான மாடு. மாட்டு பேர் வந்து முருகா. மாடு நல்ல மாடு.
ம்.
ஃபர்ஸ்ட் வாடி வந்து நம்மள்ட்ட வாங்கி வந்து கள்ளக்குடியில் ஊற்றோம். கள்ளக்குடியில் வந்து ஒரு பதினோரு நிமிஷம் டைம் போட்டுச்சு மாடு. எப்படின்னா jallikattu முடியிற போகிற ஒரு இரநூறு மாட்டுக்கு முன்னாடி இப்போ நல்ல மாடு டைம் போட்டுச்சு. ஆனால் டைமிங் வந்து கனெக்ட் பண்ணலை. நம்ம வந்து எங்கேயுமே போயிட்டு டைமிங் கனெக்ட் பண்ணுறாங்க பண்ணல இதெல்லாம் தேவை நமக்கு.
ம்.
அவர் jallikattu வச்சு அங்கே சிறந்த பரிசு போடுறாங்கன்னா நம்ம நம்ம காலை வந்து விளாண்டா போதும்.
ம். ம்.
நம்ம அதுக்காக போயிட்டு நம்ம வம்புழுக்கிறது சண்டை போடுறது அதெல்லாம் காளையோட பர்ஃபார்மன்ஸை காட்ட போகுது. கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்கலன்னா இல்லை. அதை பற்றி நம்ம போய் ப்ரெஷர் பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம கலந்துக்கணும். எதா இருந்தாலும் ஒரு விஷயம்னா போராடி தோத்தா அது வந்து இதாயிருக்கும். போராடாமே நம்ம தோத்துட்டோம்னு சொன்னா அதை வந்து எடுத்துக்க முடியாது.
ம்.
இருந்தாலும் போராடி ஜெயிக்க முடிஞ்சா ஜெயிச்சிருவோம்.
ம். ம்.
தோக்க தோக்குற நிலைமை வந்துச்சா சரி தோத்துட்டோம் அப்படின்னு ஒத்துட்டு வந்துடும், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
கள்ளக்குடியில வந்து ஒரு பதினொன்று நிமிஷம் நல்ல மாடு நல்லா விளாட்டு விளாண்டுச்சு.
ம்.
கவுண்டிங் பண்ணலை, சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எப்படியும் அவங்க மாடு நம்ம மாடு விளாண்டுச்சு.
ம். ம்.
நமக்கு தெரியும், நம்ம மாட்டை பற்றி நமக்கு தெரியும் விளாண்டுச்சு.
ம். ம்.
சரி அப்படின்ட்டு நம்ம மாடை ஏற்றி வந்தாச்சு. பாறையில் ஒரு ஊரில் ஊற்றோம்.
ம்.
அதுக்கப்புறம் மாடு அங்கே கொஞ்சம் நார்மலாக விளாண்டுட்டு கிளம்பிடுச்சு. அதுக்கப்புறம் தருமபுரியில் வந்தோம், அவுத்தோம் மூணாவதா.
ம்.
நல்லா போக்கு மாடு தான். அதுக்கப்புறம் நல்லா போக்கில் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தலை சுழிச்சு நல்லா நல்லா தலையை தூக்கி நல்லா முதுகுல சுழிச்சு வரும், நல்லா சூப்பராக வரும்.
இப்போ பத்
ரோசாப்பூ கட்டி அவுத்தான் நல்லா தலை சுழிச்சு நல்லா ரசனையாக, இந்த அளவுக்கு ரசனையாக சூப்பராக இருந்துச்சு மாடு.
ம். ஆ.
அந்த மாடு அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் மாடு அந்த மாடுக்கு ரொம்ப ஃபேனு அப்படின்ட்டு நம்ம இன்ஸ்டாவில் வீடியோ போட்டோம்னா அவ்வளோ கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கு இந்த மாடு.
ம். ம்.
நல்லா நம்ம கொடூரன் இருக்குல்ல, கொடூரன் அது மாதிரி இது நல்ல ரசனையான போக்கு மாடு, நல்லா சுழிச்சு நல்லா சுழிச்சு வரும்.
சரி. ஆமாங்க.
இவங்க வந்து நம்ம நண்பர் தான் அவங்க.
சரிங்க.
வீரா ஃபோட்டோகிராஃபின்னு நம்ம லோக்கல் எடுத்துட்டு இருக்காங்க.
சரி.
நாலு வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்காங்க. காலை எல்லாமே ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறது நல்லா சிறப்பாக எடுத்து கொடுப்பாங்க.
ம். சரி. ம்.
வீடியோ எடிட் பண்ணுறது எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க.
கொஞ்சம் பேசலாங்களா?
அவங்ககிட்ட பேசுங்க.
ப்ரோ வணக்கம்.
ஆ வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
ஆ நல்லா இருக்கு.
சரி ப்ரோ, இப்போ உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நம்ம பேர் அப்பு.
அப்படிங்க.
நல்லா இதில் ஸ்டைல் ஸ்டைலாக போகிறதுல அதுக்கு நல்ல ரசிகர் உருவாகிருக்காங்க இந்த மாட்டுக்கு.
ம். நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு களங்கள் கண்டிருக்கு. இதை விளையாண்ட களங்களே உங்களுக்கு பிடிச்சமான களம்னா எந்த களம்?
கள்ளக்குடி நல்லா விளாண்டு நல்ல நல்ல விளாட்டு, சரியான விளாட்டு.
அப்படியே வாடியிலேருந்து வந்து தலை சுழிச்சு அழகாக சிறப்பாக போகும், அப்படிதானே?
ம் ஆ நல்லா.
சந்தோஷம். இப்போ நம்ம கட்டுத்தரையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காளையை பற்றியும் ரொம்ப அருமையான தகவல்லாம் நீங்கள் சொல் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
தொடர்ந்து இந்த காளையை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்லி நல்லாயிருக்கும்.
இந்த மாட்டு பேர் வந்து கண் கருப்புனு. கண்ணில் வந்து அந்த வளைய மாதிரி கருப்பு அந்த இது இருக்கும். அதனால அப்படியே மாட்டு பேர் கண் கருப்பு அப்படின்னு வச்சாச்சு. மாடு வந்து நல்ல ஒரு விளாட்டு மாடு. கட்டுத்தரில் இப்போ ரொம்ப அமைதியாக நிற்கும் மாடு.
ம். ம்.
எப்படின்னா முன்னாடி இப்போ அந்த வீடியோ கூட ஒன்று ட்ரெண்டிங் ஆச்சு. மாடு வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம், மாடுவே பார்த்துட்டே இருந்துச்சு. எதுக்கு சரி பார்க்க அப்படின்னு தெரியாம சரின்ட்டு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கொண்டு போய் ஊட்டுறோம்.
ம். ம்.
ஊட்ட விட்டா சின்ன பிள்ளைங்க எப்படி ஆஹா வாயை திறந்து இந்த மாதிரி காமிச்சு சாப்பாடு ஃபுல்லாக கொடுப்போம். டெய்லி சாப்பிட்டுட்டு நாங்களும் சாப்பிடுவோம், அதுக்கு பாதி கொடுப்போம். சின்ன பிள்ளை மாதிரி மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம மட்டும் அப்படியே விளாண்டுட்டு இருக்கிற மாதிரி குணச்சு குணச்சு விளாடும் மாடு.
ம்.
பாசமாக இருக்கும் மாடு. நல்லா போகிற சீட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம பேசாமல் நிற்கிது.
ம்.
இதே நீங்கள் களத்தில் புள்ளம்பாடி களத்தில் நீங்களே பார்த்துருப்பீங்க, லைவ்லேயே லைவ்லேயே பார்த்துருப்பீங்க எப்படி அது வந்துச்சு, எப்படி அது பண்ணுச்சு, அது சம்பவம் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க.
ஆமாம்மா, நான் தான் வீடியோ எடுத்தேன், பார்த்தேன். ஆ. ம். ஆமாம். ஆமாங்க.
அதே மாதிரி சிறப்பான மாடு ஒரு ஏழு எட்டு ஊரில் ஒருத்தன் சிறப்பான முறையில் விளாண்டுச்சு மாடு. அதில் வந்து புள்ளம்பாடியில் வந்து நல்ல ஒரு ரசனையான ஒரு ஆட்டோசா மலை கட்டி ஒரு துண்டு ஒன்று கீழே வந்து தெரியாம போட்டு பரட்டிட்டு போய் போகாது. மாடு நல்லா ரசனையாக விளாண்டுச்சு. அதே மாதிரி இந்த ப புதுக்கோட்டை பக்கட்டும் ஒரு ஊரில் நல்ல மாடு வந்துச்சு.
ம்.
வந்தோடனே லெஃப்ட் சைடு ஏறி ஒரு பையன் ஒருத்தன் நம்ம தெரிஞ்ச பையன் தான், டக்குன்னு ஏறி ஏறினாக்கா டக்குன்னு மா குத்துனோன்னா அவங்க டிஷர்ட் அப்படியே கழட்டிட்டு போயிடுச்சு.
ம். ம்.
கழட்டி போயிட்டு வெளியிலே நம்ம ரெண்டு மூணு பேர்த்த வாங்கிடுச்சு. ரொம்ப கோவமாச்சுன்னா ரொம்ப அக்ரெசிவ் ஆயிரும். ரொம்ப ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாட்டுக்கு வீடியோ வந்து இவர் நம்ம நண்பர் தான், விழாப்பட்டி
சரி.
ம்.
எடிட் ஒன்று பண்ணி போட்டிருந்தாங்க.
ம்.
நல்ல வியூஸ். உங்கள் சேனலில் உள்ள வீடியோ தான் எடுத்து போட்டாங்க.
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்.
தம்பி உங்களை உங்களை பற்றி சொல்லுங்கள் தம்பி.
நம்ம பேர் மணிகண்டன். லாப்டியில் லாப்டின்னு இந்த மாட்டோட சிறப்பு என்னன்னா, லெஃப்ட்டு லெஃப்ட் கட்டையில யாருமே நிற்க முடியாது. கண்டிப்பாக போய் லெஃப்ட் கட்டையிலன்னா அந்த அளவுக்கு தெளிவான மாடு.
ம் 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 ம்.
நின்று விளாண்டாலும் ஒரு சுற்றுல கரெக்டாக தெளிவாக போகும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு இந்த மாடு. எனக்கு இங்கே இருக்கிறதுலே இந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு. நான் எப்பயுமே ஒரு சிறப்பாக எப்பயுமே எடிட் பண்ணி போட்டுருவேன். பூத்தாலே நான் அடுத்து வெளில வந்த செகண்டே நான் எடிட் பண்ணி நல்ல மாடு, கேரண்டியான மாடு.
ம்.
பாளையத்தில் வந்து லெஃப்ட்ல நினச்சா ரைட்டில் ஒருத்தவங்க டக்குன்னு ஏறி வரும், அவங்களை தூக்கி எறிஞ்சிருச்சு மாடு. அங்கே நல்லா குமாரபாளையத்துல நல்ல ஒரு விளாட்டு மாடா.
ம்.
குமாரபாளையத்தில் மொதல் விளாட்டு மாடு இதான் விளாடுது. அங்கே விளாண்டோன்னா ஆடியன்ஸ்லாம் அமைதியாக இருந்தாங்க.
ம். சரி.
சும்மா போக்கிலே போயிட்டு இருந்துச்சு மாடு.
ம்.
வந்து விளாண்டோன்னா அப்போ கத்த ஆரம்பிச்சாங்க. கடைசி வரையும் கத்திட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஆடியன்ஸை கிரியேட் பண்ணிருச்சு அங்கே குமாரபாளையம்.
சரிங்க சரிங்க.
நல்ல ஒரு விளாட்டு அங்கே.
சரி. கண்டிப்பாக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் பல கலைஞர்களுக்கு வந்து இன்னும் ரசிகர்களுக்கு பெரிய விருதுகளுக்கு நம்ம நம்ம எதிர்பார்ப்போம்.
ம் ஆமாண்ணே. சரி ஓகே.
சரி, தொடர்ந்து அடுத்த காலை பார்த்துக்கலாம்.
சரி பார்ப்போம். இவங்க எல்லாமே நம்ம மாடு அவுக்கு வர பசங்க எல்லாமே இருக்காங்க. இன்னும் பாதி பேர் வந்து வர முடியல, வேலைக்கு போயிட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வர முடியல இன்னைக்கு. பசங்கள்லாம் இன்னைக்கு காலேஜ் கிறிஸ்மஸ் எல்லாம் காலேஜ் லீவ் விட்டனால எல்லாம் வந்துட்டாங்க. அதனால நிறைய பசங்க வரல. நம்ம பசங்க இப்போ இந்த வருஷம் வந்து புதுசாக வந்து புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா அதன் அன்பு ரசிகர்கள் சார்பாக ஆலடியான் துணையோடு நகர் jallikattu நண்பர்கள் அப்படின்னு சொல்லி வட குழு ஒன்று வந்து ரெடி பண்ணி மூணு வடம் போயிருக்கோம்.
ம். ம்.
நம்ம மூணு வடமே வெற்றி. பெரிய டீம்லாம் போட்டு பிடிக்க முடியாத மாட்டை பசங்க பிடிச்சிருக்காங்க.
வாழ்த்துக்கள். ம்.
விளாடுங்க, பிடிக்க முடிஞ்சா பிடிப்போம்.
ம்.
ஏன்னா மாடு நம்மளும் மாடு வச்சிருக்கோம். ஒரு மாடை போய் துன்புறுத்தி மாடை யாராச்சும் வந்து கால் முட்டிட்டு காலை பிடிச்சி இறுக்கி பிடிச்சிட்டு கொம்பை பிடிச்சிட்டு கட்டினா வந்து நம்ம ஒத்துக்க நம்மளுக்கோ வரும்ல.
ம். ஆமாங்க.
அது மாதிரி பிடிக்க முடிஞ்சா அதோட மாடு jallikattu வந்து ஒரு லாட்டு தான்.
ம்.
நம்ம மாடையும் பிடிப்பாங்க, அவங்க மாடையும் நம்ம பிடிப்போம்.
ம்.
அது மாதிரி மாற்றி மாற்றி இது பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது வந்து ஒரு உறவு மாதிரி இது. அதனால வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
ம்.
நார்மலா விளாடுதா விளாடுற மாடை பிடிப்போம்.
ம்.
ஆனா எந்த டீமாலையும் அணைய முடியாத மாட்டை நிறைய மாடை வந்து அணைஞ்சிருக்காங்க நம்ம பசங்க.
ம். சரி.
அதான் நல்ல மாடு விளாண்டுருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம பிடிச்ச மாடு ஒன்று இப்போ நல்லா விளாண்டுட்டு இருக்கு. அந்த மாடை இப்போ இன்னும் பிடிக்கல, ஃபர்ஸ்ட்டும் பிடிக்கல, நம்ம பிடிச்சி நம்ம மட்டும் தான் பிடிச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போயும் நல்லா விளாடுது மாடு.
சரி.
இன்னும் பிடிக்க முடியல பெரிய டீம் விளாண்டோம்.
சரி.
இவங்க டீம் கேப்டன் வந்து விக்கி தான்.
சரி, உங்களை கொஞ்சம் பேசலாங்களா ப்ரோ?
ம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ.
எங்கள் பேர் விக்கி விக்கிண்ணே. டீமோட பேர் வந்து மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்களோட அன்பு ரசிகர்னு சொல்லி புதுக்கோட்டை தென்னகர் jallikattu நண்பர்கள் சொல்லி குழு அமைச்சிருந்தோம்.
ம். ம். ம்.
மூணு வடம் விளாண்டுருந்தோம்.
ம்.
மூணு வடமும் சிறப்பான வெற்றி. அதில் நம்ம பசங்களுக்கு ரெண்டு மூணு பேருக்கு காயமும் பட்டிருக்கு. அதுக்கு நம்ம அண்ணன் எல்லாம் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பசங்களை பார்த்துருந்தாங்க. இந்த டீமில் விளாட்றவங்க இன்னும் நல்ல நல்ல மாடுபிடி வீரர்கள் எல்லாம் பெரிய லெவலில் போனவங்கெல்லாம் வர முடியாத சூழ்நிலையில வெளியில இருக்காங்க.
ம். ம்.
அவங்களும் வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். அதில் வந்து நாங்கள் எல்லாருமே நல்ல நல்ல காளைகள் எல்லாம் அறிமுகப்படு அறிமுகமாகி தான் வந்திருக்கோம். இது வந்து அன்பு ரசிகர்கள்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூணு வடம் விளாண்டுருக்கோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இன்னமும் அதிக வடங்களை சந்திக்கலாம்ட்டு பசங்கள்லாம் தயாராகி.
ம். பாடி உடம்பு எல்லாத்தையுமே பிடிக்க பிடிக்கிறீங்க அப்படி தானே?
ம் ஆமாங்க.
சரி, கண்டிப்பாக வந்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லா களங்களையும் உங்கள் டீம் கலந்துக்கிட்டு வந்து வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு என்ன சேனல் என்னோட சேனல் சார்பாக வாழ்த்துறேன். உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.
இந்த மாடு பேர் வந்து கும்கினு.
ம்.
இதை எடுத்து நம்ம ஒரு மூணு வருஷம் ஆச்சு.
ம்.
போன வருஷம் பார்த்துருப்பீங்க, அந்த மாடு வந்து நல்லா ரசனையாக போக்கில் போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம். ம்.
இந்த வருஷமும் அதே மாதிரி தான் போக்கில் தான் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
சூரியூரில் ஃபஸ்ட்டு வாட்டி சூரியூரில் அவுத்தோம், நல்லா தலை சுழிச்சு நல்லா சூப்பராக போச்சு.
ம்.
அதே மாதிரி அதுக்கப்புறமும் ஒரு ஏழு எட்டு வாடி அவுத்தோம், எல்லாமே போக்கிலே போயிட்டு இருந்துச்சு.
ம்.
சரி ஸ்டேடியம் கொண்டு போய் வைக்கலாம்னு ஸ்டேடியத்தில் அவுத்தோம். ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஸ்டேடியம் அவுத்தோம், மாதத்தில் ஒரு ஸ்டேடியம் அவுத்தோம். ரெண்டுலேயுமே வந்து சூப்பராக மாடு நின்று விளாண்டு ஃபஸ்ட் வாட்டி வந்து நார்மலாக நின்று விளாண்டுச்சு.
ம்.
ரெண்டாவது வாட்டியும் ஏற்றி போனோம்.
ம்.
ரெண்டாவது வாட்டி விளாண்டு ஸ்கூட்டி பைசா போட்டுருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு ப்ரைஸு ஸ்கூட்டி பரிசுக்கு சிறந்த காளையாகி ஸ்கூட்டி பரிசு வாங்கியிருக்கு மாடு.
ம். ஓ.
அதுக்கப்புறம் இப்போ நடந்த இப்போ ஹாக்கி வீரர்களுக்கான போட்டி வச்சாங்களா, வந்திருக்காங்களுக்குலாம் வச்சாங்க ஒரு இது நம்ம பாரம்பரியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி மாதிரி வச்சு இது பண்ணாங்க.
ஆ. சரிங்க.
அங்கேயும் ஓட்டி போயிருந்தோம். விளாண்டுட்டு தப்பிச்சு வந்து நல்லா விளாண்டுட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அங்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சரிங்க. ம்.
இந்த காளை பேர் வந்து கொடூரண்ணு.
ம்.
போக்கு மாடு, நல்லா தலை சிறந்த போக்கு மாடு. இதுலேயே நல்லா தோரணையான மாடு.
ம்.
இப்போ எங்கேயாச்சும் பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வரணும், jallikattu காளையை பார்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த காளையை தான் ஓட்டி போவோம்.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அமைதியாக நிற்கும்.
ம்.
ஆனால் நல்லா கம்பீரமான மாடு.
சரிங்க.
புலிக்குளத்து மாடு, இது சுத்தமான புலிக்குளத்து மாடு. கம்பீரமாக நிற்கும், பார்க்க அழகாக இருக்கும். தோரணை நல்லா ரசனையாக தோ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொண்டு வரணும், நல்லா ரசனையாக இருக்கும் பார்க்க மாடு. நல்லா தோரணையான மாடு.
ம்.
அதே மாதிரி பேசாமல் நிற்கும் மாடு. யார் இப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா கூட இங்கே வந்திருந்தாங்க, இப்ராஹிம் ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்தாங்க.
ம்.
அவங்க அமைச்சர் விஜயபாஸ்கர் அவங்களாம் வந்தாங்க, வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க.
ம்.
அதே மாதிரி சிவகார்த்திகேயன், ராஜ்மோகன், பாலஹரி ஹரிபாலகிருஷ்ணன் ஒரு அண்ணே, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நிறையா பேர் வந்து இந்த மாட்டு கூட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு பேசாமல் நிற்கும்.
ம்.
எல்லாரும் லைக் பண்ணுவாங்க அந்த மாட்டை பார்த்தாலே.
சரிங்க.
அதே மாதிரி அது பேசாமல் இங்கே நிற்கும்.
ம்.
அதே மாதிரி களத்தில் போனோம்னா ஆள் எது எதிரில் மாட்டோம்னா தூக்கிட்டு போயிடும் குத்தி.
ம்.
அந்த அளவுக்கு ரோசமாக இருக்கும் மாடு.
இப்போ இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தெந்த களங்களை விட்டுறீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து ஸ்டேடியம் ஒரு வாட்டி அவுத்துருக்கோம். மற்றபடி நம்ம லோக்கல் எல்லாமே இந்த மாடு தான் வைப்போம். நல்ல மாடு, யார் கட்டையில் இருந்தாலும் தப்பிச்சிடும்.
ம்.
ஸ்பீடாக வரும் மாடு, நல்லா தலை வச்சு நல்லா ரசனையாக வரும், வச்சுக்கிட்டே போவோம். அந்த ஒரு இருந்திரப்பட்டின ஒரு ஊரில் அவுத்தோம்.
ம்.
அவங்க கூட சொன்னாங்க மாடு எல்லாம் எஸ் மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா அதுக்கேற்ற மாதிரி பாம்பு மாதிரி சுழிச்சு நல்லா போகும் மாடு, பாம்பு மாதிரி போகும்.
சரி. சரி, ரைட்.
இந்த காளை பேர் வந்து அழகர்னு. மாடு நல்லா எப்படின்னா கண்ணாவரத்து மாடு, சுத்தமான ஒரிஜினல் கண்ணாவரம்.
ம். ம்.
மாடு இப்போ பேசாமல் நிற்கும். கொஞ்சம் ஏதாச்சும் கும்பல் எதுவும் சேர்ந்துட்டாங்கன்னா மாடு ஏதாச்சும் நம்ம தூக்கி உதைச்சாலும் உதைக்கும், திடீர்னு நிற்கும், பாயும் எல்லாம் பண்ணோம்.
ம். ம்.
கண்ணாரத்து மாடு வந்து அவ்வளோ சீக்கிரம் பாயாது.
ம்.
ஆனால் பாய ஆரம்பிச்சுன்னா பாய்ச்ச நோக்கத்தை விடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி இது வந்து இப்போ நம்மள்ட்ட நார்மலாக இருந்துச்சு ஒரு ஆறு புள்ளி வரைக்கும். இப்போ தான் பல்லு சேர்ந்து இந்த வருஷம் வந்து சேர்ந்துச்சு. சேர்ந்ததுலேருந்து எங்களே இப்போ கொஞ்சம் பயமுறுத்திட்டு இருக்கு. திடீர்னு பாயும். இப்போ க நாங்கள் எப்படியும் நாலு கயித்துல கொண்டு போகிற மாதிரி இருக்குது வாடி.
மாடு சாதம் சரியான தோரணையாக இருக்காரா?
ஆமாண்ணே, வாடிக்கு நாலு கயித்துல கொண்டு போகிற மாதிரி இருக்குது.
ஆ.
மாடு இருக்க கொம்புக்கு கால் ஊக்கத்துக்குலாம் அடிச்சு போச்சுன்னா பத்து நாளைக்கு எந்திரிக்க மாட்டோம். அந்த அளவுக்கு பவரான மாடு, ரோசமாக மாடு பண்ணோம்.
ம்.
புடியக்காரன் பசங்க வந்து கண்ணாரத்து மாடு வந்து கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க. அது மாதிரி பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வரப்ப மாடு அந்த அளவுக்கு இடம் கொடுக்காது. எப்படி அறுபதுக்கு முன்னாடியே உதச்சிரும் கீழே. ஆனால் கண்ணாரத்து மாடு வந்து புடியக்காரங்க வந்து ஏன்னா மாடு பெரும் மாடாக இருக்கும்.
ம்.
கண்ணாரம்னாலே பெரு மாடு வந்து பெரு வர்க்கமாக இருக்கும், நல்லா பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது மாதிரி மசனையாக வரும்.
ம்.
மாலை கட்டி அவுத்தோம்னா நல்லா ரசனையாக வரும்.
ம். ம்.
இது காம்படிஷன் அதுக்கெல்லாம் ஓட்டா கூட்டிகிட்டு போவோம், இதையும் கூட்டிகிட்டு போவோம், இதையும் கொண்டு போவோம்.
இதையும் கொண்டு போவீங்க.
இப்போ நம்ம படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து ஷூட்டிங்க்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்களே, இந்த காலை பார்த்துட்டு போயிருக்காங்க வந்து.
இந்த இந்த காளையவா?
இப்போ இப்போ நெக்ஸ்ட்டு இன்னும் டூ மந்த்ஸில் வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பேசிட்டு படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து இந்த காலை நம்ம கொடூரன் அன்பு இதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். சிறப்புங்க, கண்டிப்பாக வாழ்த்துக்கள்.
ஓகே,
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் களங்கள் எதாவது கலந்துருக்குங்களா இது?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கலந்துருக்கேன், ரெண்டு ஊருக்கு கலந்துருக்கேன். ரொம்ப அவுக்க மாட்டாங்க கண்ணாரத்து மாடுங்கிறனால.
ம்.
நல்லா ஆறும் மாடு. மாடு வந்து எப்படின்னா ரசனையாக வரும், நல்லா தலை சுழிச்சு வரும்.
ம்.
போக போக ஃபஸ்ட்டு வாடிக்கிட்டே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் போக போக நல்லா சுளிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கயிறு அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மள யாராச்சும் பாஞ்சு போக மாட்டு நல்லா பார்த்து தான் கயிறு அடிச்சு பார்த்து கூட்டி வரணும்.
ம்.
அதே மாதிரி கண்ணாரத்து மாடுனா பார்த்து ஏற்றணும், பார்த்து இறக்கணும்.
ம்.
ஏன்னா அதுக்கு வந்து கால் எல்லாமே வந்து பெரு இதாக இருக்கனால பார்த்து சேஃப்டியாக கொண்டு போய் சேஃப்டியாக கொண்டு வரணும்.
ம். நல்லா முறையாக இருக்குது. உண்மையாக காங்கேயம்னா காங்கேயம் தான்.
ம்
சரியான தோறங்க, வேற லெவலில் இருக்குது.
ம்
இது
இந்த மாட்டு பேர் வந்து வேளாண். போன வருஷம் பார்த்துருப்பீங்க, இந்த ராப்பு செல்ல லாண்டை வந்து கண்ணுக்குள்ளே நிற்கிது அப்படின்னு சொல்லியிருப்போம்.
ஆமாம்.
இப்போ வரையுமே அதான் சொல்கிறான், இந்த ராப்பு செல்ல லாண்ட லாட்டு மட்டும்தான் இன்னும் கண்ணுக்குள்ளே நிற்கிது. அத்தனை மாடு லாண்டாலும் இந்த மாடு லாண்ட மாதிரி இன்னும் எந்த மாடும் எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷன் கொடுக்கல.
ம்.
நான் இங்கே ராப்பு செல்ல லாண்ட லாட்டை இங்கே ப்ரைஸு அதெல்லாம் வந்து சிறந்த ப்ரைஸ் அதெல்லாம் இல்லை. ஆனால் மாடு வந்து நல்லா லாண்டுச்சு.
ம்.
மாடு லாண்டை வந்து அது மறக்க முடியாத ஒரு சம்பவங்கிற மாதிரி அந்த லாட்டை மட்டும் நினச்சாலே உனக்கு அந்த வீடியோ பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது.
ம்.
மறுபடியும் அந்த மாதிரி எப்போ விளாடமோ தெரியல, அந்த மாதிரி இருக்குது. இந்த வாட்டி மேலே மைக்கேல்பட்டியிலே நல்லா விளாண்டுச்சு. அதே மாதிரி ரிட்டன் வந்து ரொம்ப நேரம் மஞ்சு குத்திட்டே நின்றுச்சு. ரொம்ப நேரம் விளாண்டுச்சு மாடு. மேலே மைக்கேல்பட்டி மேலே மைக்கேல்பட்டி மாமா தான் jallikattu வச்சாங்க. அந்த முறையில் எல்லாத்துக்கும் வந்து பரிசு எல்லாத்துக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்குமே சிறந்த பரிசு, dressing table, cycle, grinder, cooker இது மாதிரி நிறையா கொடுத்தாங்க.
ம்.
ப்ரைஸு ப்ரைஸ் கொடுத்து நடத்துனாங்க.
ம்.
புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து அரியலூர் மாவட்டத்தில் போய் ஒரு jallikattu வைக்கணும்னா சும்மா இல்லைல்ல, அது பெரிய லெவலில் வந்து நடத்தி இது பண்ணுறோம்.
ம். ம்.
அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
வந்து பகவான் அது போன வருஷம் எடுத்தது.
ம்.
இப்போ மாடு ஒரு ரெண்டு மூணு வாடி அவுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வாடி நம்ம பவித்திரத்தில் அவுத்தோம். நல்லா வந்து வாழை தூக்கி நட்டமாக வச்சு நல்லா ஒரு சொல்யூஷன் கிட்ட நல்லா உள்ளே வந்து நல்லா லாண்டுச்சு, லாண்டுட்டு கிளம்பிடுச்சு.
ஆ. ம்.
அடுத்த வாடி போக்கில் தான் போயிட்டு இருக்கு மாடு.
இதுங்க இப்போ நம்ம நம்ம கட்டுத்தரைக்கு வந்து மூணு களம் அவுத்துருக்கீங்க.
ஆ ஆமாம், மூணு காலம். அடுத்து ரெண்டு வாடி போக்கில் தான் போகுது. வாழை தூக்கி நட்டமாக வச்சுட்டு நல்லா ஸ்டைலாக தலை வச்சு நல்லா காலை அப்படி பரப்பிட்டு நல்லா ஸ்டைலாக போகும் மாடு.
ஆ. ஆ.
நல்ல மாடு. மாடு பார்க்க லட்சணமாக இருக்கும், அழகாக இருக்கும்.
பார்த்தா தெரியுதுங்களே.
தேனி கடை மாடு அழகாக இருக்கும், நல்லா லட்சணமாக இருக்கும். அழகா. காலை பேர் வந்து கருடன்.
ம்.
அலங்காநல்லூர் ஸ்டேடியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு jallikattu வைக்கிறது வச்சப்ப முத முதல்ல தார் கார் பரிசு பெற்ற காலம் வந்து இந்த காலம் தான்.
ம். ம்.
இந்த காலம் வந்து நம்மளுக்கு தமிழக அளவில் உலக அளவில் வந்து ரொம்ப வந்து நமக்கு நேம உண்டாக்கி விட்டது இந்த காலம் தான், கருடன் காலை இது பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ. ஆ.
ஏன்னா இப்போ ரெஸ்ட்டில் இருக்குது இப்போதைக்கு. அதுக்கு உண்டான நேரம்னு ஒன்று வரப்ப அப்போ கொண்டு போய் அவுக்கலாம்னு வச்சிருக்கோம்.
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கு உண்டான சுச்சுவேஷனுக்கு கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அது அவுக்கலான்னு ஒரு இதில் இருக்கும்.
ம்.
அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோம். இதுவும் ஒரு தோரணையான மாடு, லட்சணமாக இருக்கும் மாடு.
ஆமாம், பார்த்தா தெரியும். ம்.
மாடு மட்டும் ஒரு ரெண்டு மூணு வருஷமா இருக்கு. ஆனால் இந்த வரையும் அந்த ரோசம் குறையவே இல்லை. பழகுனவங்கள்ட்ட தீனி வைப்பாங்க, அவங்களே தீனி தின்ட்டு அவங்களே விற்பாங்க. அந்த அளவுக்கு பழகாம இன்னும் பழகலை யார்ட்டையுமே, அப்படியே பழகாமே இருக்கு.
ஓ. ஆ.
இந்த காளை பேர் வந்து வல்லரசுனு. நம்ம இருக்க எல்லா மாட்டோடையும் ஒரு கம்பீரமான மாடு இது. நல்ல கம்பீரமாக நல்ல ஒரு தோரணையாக இங்கே நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து பார்க்க வச்சுக்கிட்டாங்கன்னா நம்மகிட்ட ஒரு நாலு அஞ்சு மாடு இருக்குது, இந்த மாடு தான் கேட்பாங்க.
ம்.
வல்லரசு, நம்ம கொடூரன், அன்பு, இந்த மாடு ஒரு தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்த ஒரு சில மாடு இருக்கு. அஞ்சு மாடு எப்படின்னா பார்க்கவும் தோரணையாக இருக்கும், வாடிலையும் அதே மாதிரி ஸ்டைலாக.
ம். ம்.
இப்போ வல்லரசு நல்லா எப்படின்னா நல்ல ஒரு தோரணையாக இருக்கும். நல்லா மாலெல்லாம் நல்லா பொட்டனி மாலை நல்லா பெருசாக கட்டி வைத்தோம்னா சூப்பராக தலை சுழிச்சு நல்லா சுழிச்சு சுழிச்சு நல்லா ஜிக் சாக்குன்னு போட்டு வரும்.
ம். ம்.
அந்த மாதிரி சூப்பராக வரும் மாடு. பார்க்கவே நம்மளுக்கே ஆசையாக இருக்கும். பசங்க வல்லரசு வருதுன்னா எல்லா பசங்களும் உள்ளே வந்துடுவாங்க.
ஓ, இதுக்குன்னு ஃபேன் இதுக்குன்னு ஃபேன் பேட்ச் இருக்கு.
அந்த அளவுக்கு ஆமாம், இங்கே இங்கே மட்டும் இல்லை, அரியலூர் மாவட்டத்தில் நிறையா பேர் இருக்காங்க.
ம். ம்.
மாவட்டத்தில் எப்படின்னா டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ நம்ம ஐடிக்கு வந்து கொலாபரேட் ஆகிட்டே இருக்கு.
ம்.
கணேஷ் கருப்பையா நாட்டு நம்ம இன்ஸ்டா ஐடியா தான் நம்மளோட இன்ஸ்டா ஐடி. அன்பு ரசிகர்கள் என்னோட ஐடி இன்ஸ்டா ஐடி இருக்கு. அந்த ரெண்டு ஐடிக்கும் கொலாபரேட் வந்துகிட்டே இருக்கு. இதோட வீடியோ வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கு. இப்போ எடிட் பண்ணி போட்டுகிட்டே இருக்காங்க டெய்லி.
ம்.
அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் வந்து அதிகமாக இருக்கு வல்லரசு.
இல்லை, பார்க்கல தெரியுது. ஆ.
ஆஹ் நல்ல ஒரு கம்பீரமான மாடு.
ம்.
நல்ல ஒரு இங்கே பாசமாக இருக்கும்.
ம்.
ஏதாச்சும் பாய்ச்ச பழக்கணும்னா பாயும், இல்லைன்னா அப்படியே பேசாமல் நிற்கும்.
ம். சரிங்க.
நல்லா சாதுவான மாடு. அதே மாதிரி கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த மாடுன்னு.
சரி, ஓகே. ம். சரி, ஓகே. ஆமாங்க. ம்.
மாடு பார்க்க ரெண்டு அடி தான் இருக்கும் மாடு.
ம்.
ஆனால் அதோட ரோசத்தை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாங்க. இல்லை, பார்க்கலே தெரியுதுங்க.
ம் அந்த மாடை பார்த்தா என்ன நம்மகிட்ட கேட்பாங்க, நேம்ல இருக்கீங்க, நல்ல நேம்ல இருக்கீங்க, என்ன இந்த குட்டையை வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க.
நல்ல ம். ம்.
நம்மகிட்ட என்னதான் வந்து நம்மகிட்ட கம்பீரமான மாடு அத்தனை இருந்தாலும் இதுகிட்ட இருக்க ரோசம் மாதிரி எந்த மாடுலையும் இருக்காது.
ம்.
ஒரு ரோசமான மாடு.
ஓ, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ எந்த களங்க ஊற்றுங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பவித்திரத்தில் வந்தோம். அதில் சரியான லாட்டு மாடு, நல்ல லாட்டு.
ம். ம்.
கலெக்ஷன் மாதிரிலே நம்மளை அவ்வளோ சீக்கிரம் கயிறு அடிக்க விடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கயிறு அடிக்கணும். நம்மளையும் பாஞ்சு விடுவாங்க.
ம்.
ரொம்ப பார்த்து சாப்பிட்டு ஹேண்டில் பண்ணி தான் ஓட்டி போகணும்.
இப்போ பவித்ரா ஜ- jallikattu இல் என்ன என்ன பிரைஸ் கொடுத்தாங்க?
சிறந்த பரிசாக ஸ்கூட்டி பரிசு முதல் பரிசு போட்டாங்க.
இந்த காளைங்களா?
காளையாச்சு. நல்ல ரோசம், நல்லா சரியான ரோசம் இருக்கு.
காளை பார்க்கல பா தெரியுதுங்களா பார்த்தாவே.
போன வருஷம் ஸ்டேடியத்தில் விளாண்டுருக்கு.
ஆ.
இந்த வருஷம் தொண்டைமான் சார் வச்ச அடிக்கையில் வந்து நல்லா விளாண்டுச்சு.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் இங்கே பவித்திரத்தில் விளாண்டுச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம லோக்கலில் ஒரு விளாண்டுச்சு. நல்லா நல்லா விளாடும் மாடு.
ம். ம். மாடு.
வந்து குட்டையாக இருக்குது அப்படின்ட்டு வா அட்டியில் பிடிச்சி போகிறப்ப என்ன அதெல்லாம் பிடிச்சி வராங்க அப்படின்னு பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
அங்கே போய் பர்ஃபார்மன்ஸை தனியாக பண்ணிடுற மாடு.
ஆ.
என்னடா எத்தனை இருந்துச்சு இப்படி விளாடுது அப்படின்னு அந்த அளவுக்கு பார்க்க வச்சிடும் எல்லாத்தையும்.
பார்க்க சரிங்க.
தெரிய விடாது, அந்த அளவுக்கு ரோசமான மாடு.
கண்டிப்பாக அதான் பார்த்தது ரெண்டாயிரத்தி இருபது தயாராக இருக்காரு இப்போ களத்தில்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். போன வருஷம் இந்த வருஷம் சிறப்பாக பண்ணணும்ட்டு நம்பிக்கை இருக்கு அந்த மாதிரி.
சரிங்க, கண்டிப்பாக இறுதிக்கு வந்துட்டோம். வாங்க அண்ணன்ட்ட தொடர்ந்து பேசுவோம். அண்ணா, இன்னைக்கு உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டாவது நிறைய கருத்துக்களை வந்து எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க.
கண்டிப்பாக வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துட்டு தை பிறந்துருச்சு. இனிமேல் நமக்கு வழி பிறந்துற மாதிரி நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
நம்ம மாடெல்லாம் எல்லா காலத்தையும் கலந்துக்கோம் கொண்டு போகிறோம்.
சரிங்கண்ணா. ம்.
அதே மாதிரி வந்து எல்லாருமே சேஃப்டியாகவும் பாரம்பரிய jallikattu எப்படி நடந்ததோ அதே மாதிரி பண்ணிவிட்டு, ரெண்டாவது வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லபடியாக வந்து jallikattu கலந்து நல்லா சந்தோஷப்படுறோம்.
ம். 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 ம்.
நாங்களும் கலந்துக்கிறோம்.
சரிங்கண்ணா.
இந்த வருஷம் ஒரு மாற்றம் இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு மாற்றம் நல்லதாக இருக்கட்டும் வேண்டிக்கிறேன்.
ம். சரி, சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
சரி சரி. உங்களை உங்களை சந்தித்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணா. சரி, அனைவருக்கும் ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லலாமாண்ணா?
இப்போ எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரிங்கண்ணா.
ஆ.